Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேஎம் சாரீஸில் தாங்க இருக்கோம். டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி ஒரு புது வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாலுமே சிமிலர் கலர்ஸாக தான் இருக்குது. கொஞ்சம் க்ரீன், இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ளூ, கொஞ்சம் சிமிலராக தான் இருக்குது. மயில் கழுத்து க்ரீன், நார்மல் க்ரீன், அந்த மாதிரி உங்களுக்கு சிமிலர் கலர்ஸாக இருக்குது. ஆனால் வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம பார்க்கக்கூடிய வேறு வேறு கடைகள்லையும் இது வந்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரீட்டைலர் கிடையாதுங்க, இவங்க ஹோல்சேலர். ஸோ கேஎம் சாரீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விளக்கத்தூணில் ஏ டு பி ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய சந்தில் தான் நம்ம கேஎம் சாரீஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம டெய்லி ஒவ்வொரு pattern of variety of sarees உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க. இது வந்து டிஷ்யூலேயே உங்களுக்கு வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டும் ஜரியும் கொடுத்து ரொம்ப கிராண்ட் லுக்காக தீபாவளிக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய வெரைட்டி தான் இது. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நச்சுன்னு நாலு சாரீ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா ஜஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து வாங்கணுன்னா ஒரு சாரீ ரெண்டு சாரீ இங்கே வாங்க மாட்டாங்க, அதாவது நீங்கள் வாங்க முடியாதுங்க. ஸோ நீங்கள் வந்து அஞ்சு சாரீலேருந்து பத்து சாரீ வாங்கணும். ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்து சேர்ந்து வந்தீங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து சாரீ வாங்கி உங்களுக்கு ரொம்ப லாபகமாக இந்த தீபாவளியாக மாற்றிக்கலாம். ஸோ நீங்கள் வேறு கடையில் எடுக்கக்கூடிய ஒரு சாரீ இங்கே வந்தீங்கன்னா ரெண்டு மூணு சாரியாக எடுத்துக்கலாம். அந்த அளவில் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்குங்க. ஸோ வாங்க இந்த சாரீலாம் நம்ம வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அந்த மாதிரி வேறு வேறு கடைகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பாதிக்கு பாதி ரேட்டு தாங்க இருக்கும் மற்ற கடையில் நீங்கள் இங்கே கம்பேர் பண்ணிங்கன்னா. ஸோ ஏன்னா இவங்க வந்து வியாபாரிக்கு சேல் பண்ணக்கூடியவங்க. ஸோ பாருங்கள், இது வந்து முந்தானை சூப்பராக இருக்குல்ல. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய design, border double side border வந்துடுது. இந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி தான் உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. சாரீ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சைடு பார்டரு, இதில் உங்களுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கட்டு டப்பாலாம் இருக்குன்னு, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து சாரீ பேக்ரவுண்டு. இது வந்து பேக்ரவுண்டில் வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டு கொடுத்து அதுக்கு மேலே ஜரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டபுள் சைடு பார்டர் வந்துடுது பாருங்கள், டபுள் சைடு பார்டர். இது வந்து முந்தானை. ஸோ இந்த முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸும் கொடுத்துருவாங்க. ஸோ இது தாங்க ப்ளவுஸ், சூப்பராக இருக்குல்ல. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் செம்ம கிராண்டாக இருக்கக்கூடிய சாரீ. இந்த தீபாவளிக்கு பயங்கர ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ ஒரு சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு குழச்சி காட்டிட்டேன். அடுத்தடுத்த சாரீ உங்களுக்கு ஸ்லைட்டாக காட்டுறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்த சாரிலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அப்படியே உள்டாங்க. இது வந்து அழகான ஒரு வயலட்டில் வந்து முந்தான ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா. இது வந்து வயலட்டில் உங்களுக்கு பேக்ரவுண்ட் வந்துடும், க்ரீனில் வந்து முந்தான ப்ளவுஸ் வந்துடும். ஸோ இது ஒரு கலர்.
மயில் கழுத்து கலரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. வித் க்ரீன் முந்தான ப்ளவுஸோட இதுவும் சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் செட்டாக ஃப்ரெண்ட்ஸாக எடுத்துக்கலாம். மாமியார், மருமகள், நாத்தனார், நீங்கள் இல்லை கூட வேலை பார்க்குறவங்க நீங்கள்லாம் சேர்ந்து இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன், இது பாருங்கள் ஒரு மாதிரி பிங்க் முந்தான ப்ளவுஸ் இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் அப்படியே செட்டாக அந்த நாலு சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் மாதிரியே நீங்கள் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட உங்களை டெய்லி நான் மீட் பண்ணுறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கேஎம் சாரீஸ், விளக்கு தூணில் இருக்கக்கூடிய ஒரு குடோன்லேருந்தே சொல்லலாம். ஸோ வியாபாரிகளுக்கான கடை. ஆனால் இந்த தீபாவளி ஆஃபராக நம்ம கஸ்டமர்ஸ் நார்மல் நம்மளே வந்து இங்கே சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் வியாபாரிக்கு கொடுக்கக்கூடிய அதே கம்மி ரேட்டில் நம்மளும் வாங்கிக்கலாங்க. பட் சிங்கிள் பீஸ், ரெண்டு பீஸ் வாங்க முடியாது. அஞ்சு சாரி பத்து சாரினா வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க, தெரிஞ்சவங்களோட செட்டாக வந்து எடுங்க, லாபத்தை அள்ளிட்டு போங்க. ஸோ இன்னும் வீடியோ உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.